வாழ்க வளமுடன். நாம் நம் உறுப்புகளை பற்றி ஒவ்வொன்றாக அறிந்து வருகிறோம். அதன் வரிசையில் இன்று ENT என்பார்களே, ear nose throat, தமிழில் காது மூக்கு தொண்டை. இதற்கென்று தனியாக நிபுணர்கள் இருக்கிறார்கள் மருத்துவத்தில். இது ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டாக செயல்படுகிறது. இது ஏன் ஒரு தனி பிரிவாக இதை மூன்றையும் சொல்கிறார்கள் என்றால், இதை ஒரே பிரிவில் வைத்திருக்க காரணம், இவை மூன்றும் ஒன்றோடொன்று தொடர்புடையவை. உதாரணத்திற்கு, காது சரியாக கேட்க தொண்டை ஒரு வகையில் உதவுகிறது. காதுக்குள் அழுத்தத்தை சமச்சீராக வைக்க தொண்டைதான் உதவுகிறது. இவற்றை தவிர இவை மூன்றுமே காற்றை அடிப்படையாக கொண்டு இயங்கும் அவயங்கள். இந்த மூன்றில் முதலாவதாக நாம் காது பற்றின தகவல்களை பார்க்கலாம். அதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்பொழுது காது. காது நாம் கேட்பதற்கும் உடல் வெப்பத்தை கட்டுப்பாட்டில் வைப்பதற்கும் உதவி புரிகிறது. அது மட்டுமல்ல, நாம் தள்ளாடாமல் நடக்கவும் நிற்கவும் கூட உதவுகிறது என்றால் உங்களால் நம்ப முடியுமா? பிறவியிலேயே காது கேளாதவர்களால் பேசவும் முடியாது. பேச்சு என்பது நாம் கேட்கும் ஒலியை பிரதிபலிப்பதுதான். நாம் ஒலியை, வார்த்தையை கேட்கவே முடியாது, கேட்கவே இல்லை என்றால் எப்படி திரும்ப பிரதிபலிக்க முடியும்? அதனால் பிறவியிலேயே காது கேளாதவர்களால் பேசவும் முடியாது. அதனால் கண் இருந்தும் அவர்களுக்கு பார்வை இருந்தும் அவர்களுக்கு உலகத்தோடு தொடர்பு இல்லாமலேயே போகிறது. அதனாலேயே நம் வள்ளுவ பேராசான் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று செவிச்செல்வத்திற்கே பெரிதும் முக்கியத்துவம் தருகிறார். ஒலியை டெசிபல் என்ற அலகினால் அளக்கின்றோம், அதாவது யூனிட்டால் அளக்கின்றோம். ஒருவர் ஆரோக்கியமான ஒருவர் கேட்கக்கூடிய மிக குறைந்த ஒலி 0 டெசிபல். சாதாரண பேச்சு 20 டெசிபல், ரயில் சத்தம் 80 டெசிபல், இடிச்சத்தம் 120 டெசிபல். ஒவ்வொரு ஒலிக்கும் ஒவ்வொரு அளவுண்டு. அதிக ஒலி நிச்சயம் நம் காதுகளை பாதிக்கும். ஒலி வரும் இடத்திலிருந்து எவ்வளவு தூரம் நாம் இருக்கிறோம், எவ்வளவு நேரம் அந்த ஒலியை கேட்கிறோம் என்பதை பொறுத்து அந்த பாதிப்பு மாறுபடுகிறது. 80 டெசிபல் சத்தம் ஆபத்தில்லை. 90 டெசிபல் சத்தத்தை 8 மணி நேரம் கேட்டால் நிச்சயம் காதுகள் பாதிக்கும். 140 டெசிபல் சத்தத்தை சில வினாடிகள் கேட்டால் கூட நம் காதுகள் பாதிப்படைகின்றன. காது கேட்காமல் போவதற்கான காரணங்களை பற்றி பார்க்கலாம். பிறவி செவிடு. நிறைய பேர் பிறவிலேயே செவிடாக இருக்கிறார்கள். இதற்கு முதற் காரணம் தாய்தான். கர்ப்ப காலத்தில் தாய் சாப்பிடும் சில மருந்து மாத்திரைகளே கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தையின் செவிட்டுத்தன்மைக்கு காரணமாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் தாய் தந்தையினுடைய RH பொருத்தமும் கூட இதற்கு காரணமாக அமையலாம். பெற்றோருக்கு செவிட்டுத்தன்மை இருந்தால் பிள்ளைகளுக்கு வர வாய்ப்புண்டு. மூளை காய்ச்சல் செவியுணர்வை நரம்பை பாதிக்கலாம். இதை தவிர காதில் அழுக்கு, காது எலும்புகளின் அரிப்பு ஏற்படுவது, செவிப்பறையில் ஓட்டை என்ற மற்ற காரணங்களாலும் செவிட்டுத்தன்மை உண்டாகலாம். ஒரு வினோதமான உண்மை என்னவென்றால் ஆண்களை விட பெண்களுக்குத்தான் செவிட்டுத்தன்மை அதிகம். அடுத்து காதின் அமைப்பை பற்றி பார்க்கலாம். வெளிக்காது, நடுக்காது, உள்காது என மூன்று பிரிவுகளாக பகுதிகளாக காதை பிரித்திருக்கின்றனர். நாம் கேட்கும் ஒலி திட, திரவ, வாயு ஊடகங்கள் வழியாக, அதாவது மீடியம் என்பார்களே ஆங்கிலத்தில், அந்த மீடியங்களின் வழியாகத்தான் மூளைக்கு சென்றடைகிறது. இதன் அடிப்படையிலேயே மூன்று பகுதிகளாக காதை பிரித்திருக்கின்றனர். கேட்கப்படும் ஒலியை உள்வாங்கி செவிப்பறை நோக்கி செல்லும் பாகம் வெளிக்காது. இங்கே காற்றுதான் ஊடகம், அதாவது மீடியம். வந்து விழும் ஒலியின் தன்மைக்கு ஏற்ப செவிப்பறை அதிர, இந்த அதிர்வு செவிப்பறையோடு இணைந்து நிற்கும் எலும்புகள் என்ற திட ஊடகம் மூலமாக கடத்தப்படுகிறது. இதுதான் நடுக்காது. இந்த எலும்புகளுக்கு சுத்தி எலும்பு, பட்டறை எலும்பு, அங்கவடி எலும்பு என்று பெயர்கள் உண்டு. அடுத்தது திரவ ஊடகம் உள்ள பகுதி. இங்கே இரண்டு அடுக்குகளாக பெரிலிம்ப், எண்டோலிம்ப் என்ற விசேஷ திரவங்கள் உள்ளன. இந்த எண்டோலிம்ப் திரவத்தின் மீது நடுக்காதின் அங்கவடி எலும்பு பிஸ்டன் போல் இயங்குவதால் இங்கேயும் அதிர்வுகள் உண்டாகின்றன. இந்த அதிர்வுகள் எண்டோலிம்ப் திரவத்தின் மீது மிதந்து கொண்டிருக்கும் செவியுணர்வு நரம்புகளை தூண்ட அதிர்வுகளுக்கேற்ப மின் அலைகள் உருவாகி அது மூளையின் செவியுணர் பகுதியை சேர்கிறது. பிறகுதான் மூளை அதை வகை பிரித்து நமக்கு கேட்க உதவுகிறது. இதையெல்லாம் விஞ்ஞானம் விளக்கினாலும் இந்த இயற்கையின் அமைப்பும் செயல்பாடுகளும் நமக்கு வியப்பாகவும் பிரமிப்பாகவும் இருக்கிறது. சரி, அடுத்தபடியாக நாம் தொண்டையை பற்றி பார்க்கலாம். கபாலத்தின் அடிப்பகுதியில் தொடங்கி குரல் வளையின் கீழ்ப்பகுதி வரை உள்ள பகுதியே தொண்டை. இதை மூக்கோடு இணைந்த தொண்டை, வாயோடு இணைந்த தொண்டை, குரல் வளையோடு இணைந்த தொண்டை என்று மூன்று பகுதிகளாக பிரிக்கின்றனர். இது தவிர காதுக்கு போகும் ஈஸ்டேஷியன் டியூபின் வாசல் தொண்டையில்தான் இருக்கிறது. வாயிலிருந்து உணவு குழாயானது தொண்டை வழியாக வயிற்றுக்கு செல்கிறது. அதே போல் மூக்கிலிருந்து சுவாச குழாயும் தொண்டை வழியாக உணவு குழாயை கிராஸ் செய்து கொண்டு, அதாவது குறுக்கிட்டு கடந்து நுரையீரலை அடைகிறது. சுவாச குழாய் எப்பொழுதுமே திறந்தே இருக்கும். அதில் காற்று போய் வந்து கொண்டிருக்கும். நாம் உணவு சாப்பிடும்போது சுவாச குழாய் கேட் மூடப்பட்டு உணவு உணவு குழாய் வழியாக வயிற்றுக்கு செல்லும். சாப்பிட்டவுடன் அந்த கேட் விலகி மீண்டும் சுவாசிக்க ஏதுவாகும். நாம் பேசுவதற்காகவும் சுவாச குழாய் திறக்கப்படும். நிறைய பேர் சாப்பிடும்போது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த சுவாச குழாய் சாப்பிடும்போது திறக்கப்படுவதால் உணவு அதனுள் சென்று விடுகிறது. அப்போதுதான் நமக்கு புரை ஏறும். இந்த புரை ஏறுவது என்பது சுவாச குழாய் இந்த உணவை வெளியேற்றும் ஒரு முயற்சிதான். அதனால் சாப்பிடும்போது அதிகம் பேசாதீர்கள். தூங்கும்போது நம் தாடை சதைகள் தளர்ந்து சரிந்து சுவாச குழாய் மேல் போய் விழுந்து அதை அழுத்துகிறது. அப்பொழுது சுவாச தடங்கள் ஏற்படும். சுவாச குழாயினுள் போகும் காற்று இந்த சதைகளை தள்ள முயற்சிக்கும். அது போகும்போதும் வரும்போதும் இந்த சதைகளை தள்ளுவதுதான் அப்பொழுது ஏற்படும் ஓசைதான் குரட்டை சத்தம். நாம் சாப்பிடும்போது கிருமியோ அல்லது நச்சுப் பொருட்களோ உள்ளே வந்தால் அதிலிருந்து சிறிதளவு மாதிரி எடுத்து, அதாவது சாம்பிள் எடுத்து அதை ஆராய்ந்து அந்த தகவல்களை மூளைக்கு அனுப்பி நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டாக்க பெரிதும் பயன்படுவது இந்த டான்சில்கள் தான். இப்படி ஆராயும் போது அந்த கிருமிகளால் தொண்டை பாதிப்படைவது தான் நாம் தொண்டை வலி, தொண்டை கட்டுதல் என்கிறோம். ஆங்கிலத்தில் throat இன்ஃபெக்ஷன் என்கிறோம். அடுத்த பகுதியில் மூக்கை பற்றின தகவல்களை பார்க்கலாம். உங்களுக்கு மற்ற என்னுடைய உடல் உறுப்புகளை பற்றின வீடியோக்களை பார்க்க வேண்டுமென்றால் organs என்ற பிளேலிஸ்ட்குள்ளே போய் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.